இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த நாள் ஆகஸ்ட் 12ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 27ஆம் திருநாள். மேஷ ராசி இந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்துல ஏற்றம், முன்னேற்றம், எடுத்த காரியங்கள் வெற்றி, தாராளமான பணவரவு, நம்பிக்கை இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க பிளான் பண்ற எல்லா காரியங்களும் பெரிய அளவுக்கு வெற்றி பெறும், நிம்மதியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். உங்களுக்கு இந்த விஷயம் பிடிக்கும்னா பிடிக்கும், செய்ய முடியும்னா செய்ய முடியும். பர்ஃபெக்டா உங்களால எல்லாத்தையுமே கணக்கச்சிதமா இருக்க முடியும். மெயினா ஆசிரியர்களுக்கு இந்த நாள் இருந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸ்ரீராமமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொண்டை உபாதைகள், பொருளாதாரத்துல சின்ன சின்ன தடைகள், எழுத்துல வரக்கூடிய அப்ரூவல், ஆர்டர் இதெல்லாம் தள்ளி போயின்னு இருக்கும். அதெல்லாம் இப்ப சரியாயிடும். ஸோ பெரிய பாதிப்பு நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி எதுவும் கிடையாது. நீங்க எப்படி பிளான் பண்றீங்களோ அது நல்லபடியா நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான பேச்சு திறமை, குடும்பத்துல பேசினா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள், எந்த விஷயத்தையுமே பர்ஃபெக்டா பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வராத பணம்லாம் வரக்கூடிய அற்புதமான நாள். மெயினா சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி அதிகரிக்கக்கூடிய நாள். எடுத்த காரியங்கள்ல சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் அதை நல்லபடியா முடிக்கணுங்கிற எண்ணம் உருவாகும். எதுலையுமே அவசரப்படாம ப்ரெஷர் இல்லாம நடந்து கொள்ளக்கூடிய நாள். நீங்க செய்யற காரியங்களாகட்டும், செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும் எல்லாமே நன்மையாகவே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எதுலையுமே கன்ஃபியூஷன் கிடையாது. அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப செலவுகள், பிரயாணங்கள், நிம்மதியான விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லை கஷ்டப்படுறாங்கிற கான்செப்டே கிடையாது. எல்லாருக்குமே நல்ல நல்ல வேலை, கூடிய புதிய வேலை கிடைக்கும், இருக்கிற வேலை மாறும். அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எடுத்த எல்லா காரியங்களும் மிகப்பெரிய வெற்றி, அருமையான ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமேல தொழில பிரச்சனை கிடையாது. உங்களை அடிக்க ஆள் கிடையாது. உங்களுக்கு எப்படி வேணும் ஏது வேணும் நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஜெயிக்கக்கூடிய பிராப்தமா இருக்கப்படுது. எதுலையுமே நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போறோம், அந்த விஷயம் கரெக்டா நடந்துரும். அமோகமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள்ல இருந்து மிகப்பெரிய பொருளாதார ஏற்றம், இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணா நடக்கும். கொடுக்கல் வாங்கல ஏற்றம், மிகப்பெரிய நம்பிக்கை, வெற்றி அடையக்கூடிய நாள். எல்லாத்துலயுமே சாமர்த்தியமா ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். உலகளந்த பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமத்துல சூரியன் புதன் சேர்ந்திருக்கிறதுனால பொதுவா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம என்ன பிளான் பண்றோங்கிறது கரெக்டா தெளிவா பிளான் பண்ணி கூடி ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. எதுலையுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்களும் பொதுவாகவே ஏற்றங்களும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கல்யாண வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைக்கிற எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. இந்த டைம் பீரியட்ல ஒரு சில விஷயங்கள் பொதுவாகவே அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. கொஞ்சம் எல்லாத்துலேயுமே தடை தாமதங்களோடவே நடக்கிற மாதிரி இருக்கு, பார்த்துக்கணும். பிஸியா இருக்கக்கூடிய டைம் பீரியட்ல இந்த ஒரு டைம் பீரியட்ல மெயினா அதாவது தொழில் வேலைகள்லாம் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், வெளியே நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் கரெக்டாக நடக்கும். ஆனா மெயினாக ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க முடியும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராதாகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிரியே கிடையாது. உங்களுக்கு எந்த விஷயத்துலையுமே எதிரி கிடையாது. நீங்க எந்த விஷயத்த எடுத்துறீங்களோ அந்த விஷயத்துல டக்குன்னு முடிப்பீங்க. அமோகமான நாள். எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி. லைட்டா ஒரு சில பேர் கோவப்படுறது, பேச்சுல ஒரு மாதிரி மாறுறது இதெல்லாம் இருக்கும். பட் என்னதான் பண்ணாலும் இந்த நாள் உங்களால சமாளித்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. ரெஸ்ட் இருந்தா போறோம், நீங்க நல்லா இருப்பீங்க, அவ்வளவுதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சூரியன் புதன். அரசியல்ல பெரிய மாற்றங்கள், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்றம். சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்கிறது, சீட்டு கிடைக்கிறது, உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள் கொடுக்கறதுங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவா இருக்கப்படுது. உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும், தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.